இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நீ படையெடுத்து உன் சத்துருக்களுக்கு விரோதமாய் புறப்படும் போது தீதான காரியங்கள் எல்லாவற்றிற்கும் விலகி இருப்பாயாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தீதான காரியங்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய விசுவாசிகள் விலகி இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. தீதான காரியம் என்ன? தீய நோக்கம், தீய சிந்தை பாவமாம் என்று வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாள் பார்க்கிறது, அஞ்ஞானம் பார்க்கிறது என்று சொல்லி ஒருவேளை அந்நிய கிரியைகள் நம்மிடத்திலே காணப்படும் என்றால் அவற்றையெல்லாம் நாம் விலக்கி போட வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உன் சத்துருக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும். அப்பொழுது நீ உன் சத்துருவை மேற்கொள்ளுவாய். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. தீதான காரியங்கள் எல்லாவற்றிற்கும் விலகி இருப்பாயாக என்று வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகி இருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை, ஜெயமுள்ள ஒரு அனுபவத்தை கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.